ஆபத்திலிருந்து காப்பாற்றுகிறார் என்றால் நமக்கு நம்பிக்கை வராது. காரணம், ஆபத்து நேரத்தில் பாபா அங்கே இல்லை என்ற எண்ணம் நமக்குள் இருப்பதுதான். ஆனால் தான் அங்கே இருந்து காப்பாற்றுவதை பாபா தெளிவாக எடுத்துக் கூறுவதை பாருங்கள். நாச்சினே ஒரு முறை ஷீரடிக்கு வந்தபோது பைத்தியக்காரர்களை நம்பக்கூடாது என பாபா எச்சரித்திருந்தார். அவர் எதற்காக இதை கூறுகிறார் என நாச்சினேக்கு புரியவில்லை. அவருடைய வீடு தகானு என்ற இடத்தில் இருந்தது. அங்கே ஒரு நாள் பூஜை அறையில் இருந்த எல்லா படங்களுக்கும் நாச்சினே பூஜை செய்து கொண்டிருந்தார். திடீரென ஒரு பைத்தியம் உள்ளே புகுந்து அவரது கழுத்தை நெரித்து, உன் குரல் வளையை கடித்து இரத்தத்தை உறிஞ்சப் போகிறேன் என கத்தினான். நாச்சினே இந்த திடீர் தாக்குதலால் நிலைகுலைந்து போனார். என்ன செய்வது என தெரியாத அந்த நிலையிலும் உதிரணியை எடுத்து பைத்தியத்தின் வாயினுள் நன்றாக செருகிவிட்டார். அது தொண்டைக்குள் போய் நின்றுவிட்டது. அப்படி இருந்தும் பைத்தியம் கடித்ததில் நாச்சினேக்கு கையில் காயம் ஏற்பட்டது. அவரது சத்தம் கேட்டு அவரது அம்மாவும் மற்றவர்களும் சம்பவ இடத்திற்கு வந்து பைத்தியத்தை அடித்து விரட்டினார்கள். நாச்சினேக்கு சில நிமிடங்களுக்கு பிறகே நினைவு திரும்பியது. அவரது கழுத்திலும் கூட காயங்கள் ஏற்பட்டிருந்தன. பல நாட்கள் கழித்து சீரடிக்கு சென்றபோது பாபா அண்ணா சஞ்சினிக்கலிடம் நாச்சினேயை காட்டி, நான் ஒரு கணம் தாமதித்திருந்தால் இந்த மனிதன் அழிந்தே போயிருப்பான். பைத்தியக்காரன் தன் கைகளால் இவன் குரல் வளையை பிடித்து விட்டான். ஆனால் நான் சரியான சமயத்தில் இவனை விடுவித்தேன். என்ன செய்வது? என் குழந்தைகளை நான் காப்பாற்றவிட்டால் வேறு யார் காப்பாற்றுவார் என்று கூறினார். பாபா இவ்வாறு கூறியபோது நாச்சினே இதை ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தார். தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்வது போல தெரிந்தாலும் பிறர் வந்து காப்பாற்றினாலும் அது கடவுள் நம்மை காப்பாற்றுவதாகும் என்பது அவருக்கு புரிந்தது. ஓம் சாய்ராம்.